நாங்க இங்கே இருக்கிறோம், நீங்க அங்கே இருக்கிறோம். ஆனா அப்பவும் நான் ஒரு ஃபேமிலியாக தான் சினிமா ஒரு ஃபுல் ஃபேமிலியை நான் இங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாங்க யாருக்காக ஒர்க் பண்றோம், அந்த ஒர்க்கை மக்களுக்காக, அந்த ஒர்க்கை வந்து இந்த ஒர்க்கை வந்து மக்களுக்காக நீங்க தான் இந்த ஒர்க்கை பத்தி எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியும். நாங்க என்ன சிரமம் அதுக்காக கொடுத்துருக்கோம் அதெல்லாமே நீங்க வழியா தான் வெளியில வர போறீங்க. அதுவும் ரொம்ப எனக்கு அது ரொம்ப பெருமையா இருக்கு. அது பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் உங்களே பத்தி சொல்றாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் தன் குருக்களை, ஏன்னா குருவாகி இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இந்த விழாவை, இந்த ப்ரோக்ராமே இங்க நடத்திட்டோம். அதுவே ஒரு குருவுக்கு கொடுக்குற ஆதரவே ஒரு பிளெஸிங் மாதிரி தாங்க. அப்பவே மனசு ரொம்ப நிறைஞ்சு போச்சு. ஏன்னா அவ்வளவு ஆர்டிஸ்டுகள் இருக்காங்கல்ல, வாழ்க்கை பூரா அவங்க கலைக்காக தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். எத்தனை நாள் கழிஞ்சாலும் அவங்களுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சில வேலைகளை இருக்க முடியாம போயிருக்கோம். ஆனாலும் அவங்களுக்கு கிடைக்கிற பெரிய பெரிய மதிப்பெண்ணுன்னா அந்த கைத்தட்டுக்கு, அந்த பாராட்டுக்கு. அவங்களுக்கு எவ்வளவு அடி வாங்கும்போது நான் அஜ்ஜோன்னு நான் கத்திக்கிட்டேன். ஐயோ. அப்போ என் பக்கத்துல இருந்த அவருக்கு சொல்லிட்டாங்க, இல்ல இல்லம்மா வலிக்காது அவங்களுக்கு. அப்படியா, நிஜமா சார் உங்களுக்கு வலிச்சிருக்கு சார், ஆனா அந்த வலியை தாங்கிக்கிட்டு அவங்க இங்க நின்று நம்ம எல்லாருக்காகவே அவங்க அப்படியே அவங்க ப்ரோக்ராமே அவங்க கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஐயோ. அதுக்கு அப்புறம் என்னை இந்த கூட்டத்துல சேர்த்தது ரொம்ப சந்தோஷம்.